Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம 50 எபிசோடை கடந்தாச்சு. இப்போது 51வது எபிசோடுக்கு வந்திருக்கோம். அதாவது இதுவரைக்கும் நிறைய பெரியவாளோட அற்புதங்களை பார்த்தோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா போன எபிசோடில் இந்த அருண்குமார் அப்படிங்கிற அந்த சிறுவனுக்கு மகா பெரியவா வந்து எவ்வளோ அழகாக அவனுடைய கண் பார்வையை வர வச்சு அவனுடைய அக்கி அந்த வியாதியை தீர்த்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த எபிசோட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான விஷயந்தான், ஆனாலும் பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சரி, அப்படி என்ன விஷயம்? அதாவது நம்மெல்லாம் இருக்கோம் இல்லையா, மகாபெரிவா பக்தர்கள்லாம் இருக்கோம். மகாபெரிவாளை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து காத்துன்னு இருப்பார். தன்னுடைய பக்தர்கள் தன்னை நினைக்கிறார்களா, தன்னை கூப்பிட்டால் உடனே ஓடி வரும் மகான். அதனால தான் அவருக்கு நடமாடும் தெய்வம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அப்படி பக்தியோட நம்ம நிறைய பேர் இன்னைக்கு என்னையும் சேர்த்து நான் காஞ்சிபுரம் போகும்போது நினப்பேன், இந்த சிம்பிள் தாட்ஸ்லாம் இருக்கும்ல நமக்கு மனசுக்குள்ள. இந்த மாதிரி போகும்போது நம்ம வந்து ஒரு பெரியவாளுக்கு ஒரு நான் வில்வ மாலை வாங்கிட்டு போவேன். வில்வ மாலை வாங்கிட்டு போய் போடலாம். போடும்போது ஏதாவது நம்ம சாமியை வேண்டின்னு இருக்கும்போது கரெக்டாக மணி அடிக்கிறதா, பூ ஏதாவது விழுறதா சாமிக்கிட்டேருந்து, இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய அந்த சென்டிமெண்ட்ஸ் பார்க்குறது உண்டு இல்லையா? நான் பார்க்குறது உண்டு. நிறையா பேர் நம்ம பார்ப்போம். அதை மாதிரி வந்து நான் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது நினப்பேன், பெரியவா நீ தான் பெரியவா காப்பாற்றணும், ஒரு 10 வண்டி எண்ணணும், அதுக்குள்ளே ஒரு ஆட்டோ போச்சுன்னா நான் நினச்சது நடந்துடும் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரிலாம் நம்ம நிறையா நினச்சிப்போம் இல்லையா? இந்த மாதிரி பரணிதரன் என்னும் பக்தர், அதாவது பழைய ரைட்டர், பெரிய ரைட்டர் திருவாரூர் பரணிதரன் அவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அவரை பற்றி. இந்த சேஷாத்ரி சுவாமிகள் விஷயமா ஒரு அற்புதத்தை வந்து மகாபெரியவர் பண்ணார் பரணிதரன் மூலியமா அப்படின்ட்டு. அதாவது சேஷாத்ரி சுவாமிகளோட வீடை புதுப்பிச்சது. அந்த பரணிதரன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி வந்து 1000 ரூபாய் பரிசளித்தார்கள். எதுக்கு அப்படின்னா, த கைடு அப்படின்னு திருவாளர் RK Narayanan எழுதிய இங்கிலீஷ் புக்கை அவர் வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணார். அதுக்காக அந்த பரணிதரனுக்கு சாகித்ய அகாடமி வந்து 1000 ரூபாய் பரிசு கொடுத்தாங்க.
அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து பரணிதரனை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களுமே வந்து அவர் மகாபெரிவாளை கேட்காம பண்ண மாட்டார். ஸோ அவர் வந்து இந்த நல்ல செய்தியை வந்து மகாபெரிவாள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஒரு அந்த 1000 ரூபாயிலேருந்து ஒரு தட்சிணையை, ஒரு அமௌண்ட்டை தட்சிணையாக எடுத்துட்டு நேராக பெரியவாளை பார்க்குறதுக்காக காஞ்சிபுரம் போகிறார். அன்றைக்கி சாயங்காலம் தான் அவர் கிளம்புறார். அவருக்கு ஃபங்க்ஷன்லாம் முடியறதுக்கு லேட் ஆகிடுத்து, முடிஞ்சு அவர் போகிறதுக்கு ராத்திரி ஆகிடுறது. சரி, ராத்திரி ஆகிடுத்து, பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம நாளை கார்த்தால அப்போ இருந்து பெரியவாளோட விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு பரணிதரன் யோசிக்கிறார். பெரியவா கால வேளையில் முதல்ல கொடுக்குற தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம். அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தரிசனம் பெரியவா கொடுக்கறது. அதை வந்து பார்க்குறவா வந்து அவ்வளோ பாக்கியம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கா. நான் இப்போது இந்த அற்புதங்கள்லாம் பேசுகிறேன் இல்லையா, நிறைய பேர்கிட்ட பேசி மடத்தில் இருக்கிறவரோட பேசிலாம் இந்த அற்புதங்களை பற்றி நான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லுவாள், பெரியவாளை வந்து கார்த்தால காலங்கார்த்தால பார்க்குறது வந்து அவ்வளோ பெரிய புண்ணியம் அப்படின்வா. ஸோ பரணிதரனுக்கு அந்த ஆசை, சரி எவ்வளோ பெரிய பாக்கியம் நம்மளுக்கு கிடச்சிது, நம்ம ராத்திரி அப்போ தங்கிடுவோம், இங்கே தங்கிட்டு நம்ம கார்த்தால பார்க்கலாம், கார்த்தால பார்க்கணும் நம்ம அப்படின்ட்டு முடிவு பண்ணிடுறார். ராத்திரி தூங்குறார். அப்போ பரணிதரனுக்கு என்னென்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு சின்ன சென்டிமெண்ட் ஃபாலோ பண்ணுவோம் நம்மெல்லாம் அப்படின்ட்டு, அந்த மாதிரி பரணிதரனுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட். இப்போ வந்து கார்த்தால வந்து நான் வந்து எழுந்ததும் முதல்ல ஃபஸ்ட்டு, அதான் பெரியவா விஸ்வரூப தரிசனம் காட்சி கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு என்னை தான் பார்ப்பா, என்னை பார்த்துட்டு என்னுடைய மாலையை வாங்கின்ட்டா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அமோகமாக எனக்கு இருக்கும், பெரியவா அனுகிரகம் பண்ணிட்டான்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா ஏதாவது நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், பெரியவா வந்து என்னை அனுகிரகம் பண்ணலைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசில் நினச்சிக்கிறார் திருவாளர் பரணிதரன் அவர்கள். நினச்சிட்டு அவருக்கு படுக்கிறார், தூங்குறார், இங்கே புரள்றார், அங்கே புரள்றார், தூக்கம் வரல. ஏன்னா இதே மைண்டில் ஓடின்னு இருக்கு, பெரியவா ஏற்றுப்பாளா, என்னுடைய மாலையை ஏற்றுப்பாளா, முதல் மாலையாக நம்ம மாலை தான் விடணும். ஏன்னா விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவ்வளோ பேர் இருப்பாங்க, நிறையா கூட்டம் இருக்கும். அப்படி இருக்கும்போது முதல் ஆளாக நம்ம எப்படி இது பண்ணுறது? ஆனால் அதெல்லாத்தையும் மீறி நம்ம ஜெயிக்கணும், அதுதான் பரணிதரனுடைய டாஸ்க். சரின்னு ரெடியாக இருக்கார். 2 ஆச்சு, 2:30 ஆச்சு, 3 ஆச்சு, 3:30 ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 4, 4:30 மணி, 4, 4:30 மணி பெரியவா எழுந்துருவா. அந்த கதவு, பெரியவாளோட கதவு திறக்கிற சவுண்டு கேட்குறது. தூங்கவே இல்லை இவர். குடு குடுன்னு அந்த மாலை எடுத்துன்னு ஓடுறார். ஓடி போய் பார்த்தா ஒரு மாமி நின்றுருக்கா அந்த கதவு பக்கத்தில். அந்த மாமி யாருன்னா அந்த ரூமெல்லாம் பெருக்கி கூட்டி தொடச்சி அப்படிலாம் அந்த ரூமெல்லாம் பண்ணுற மாமி. அந்த மாமி நிற்கிறா. அப்படியே பார்த்தா ஒரு பெரியவாளுக்கு ஆர்த்தி எடுக்கிறதுக்கு, கற்பூரம் காட்டுறதுக்கு நிறையா ஒரு 5-6 பேர் வந்துட்டான். ஒரு 5-6 மாமி வந்துட்டாங்க. இவருக்கா, இவர் எல்லாம் வந்தவுடனே சின்ன இடம்தான். இவர் அங்கே இருக்கும்போது இவர் கொஞ்சம் பின்னாடி நிற்கிறார். அடடா, பெரியவா வந்து கார்த்தால விஸ்வரூப தரிசனம் என்ன தானே முதல்ல பார்க்கணும்னு நினச்சேன், என் மாலையை தானே முதல்ல வாங்கணும்னு நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி இவருக்கு ஏற்ற சோதனை என்னன்னா, எல்லாரும் கையில் வந்து பழம் மாலை எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கா. இவ முன்னாடி நிற்கிற ஒரு 6 பேர் 7 பேரும். அப்போது இவாள்லாம் முன்னாடி இருந்தால் இவாள்கிட்ட இருந்தால் நான் மாலை வாங்குவா, என்கிட்ட இருந்து மாலை வாங்க மாட்டாளே. என் இல்லை, நம்ம ஏதாவது பண்ணுமே, அப்போ நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோமா? இவரே யோசிச்சுட்டு இருக்கார், பாவம் பரணிதரனே யோசிச்சுட்டு இருக்கார். ஆனால் அவருக்கு விடாப்பிடியாக ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கு, நம்ம வந்து பெரியவாளை கேட்காம ஒன்றும் பண்ணுறதில்லை, நமக்கு முழு நேரமும் முழு மூச்சும் பெரியவா பெரியவா பெரியவான்னு தான் இருக்கும். அதனால நிச்சயமாக பெரியவா வந்து நம்ம கோரிக்கையை நிறைவேற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வச்சுட்டு இருக்கார். கதவு திறக்கிறது, பெரியவாளோட கதவு திறந்தாச்சு. பெரியவா வெளியே வரா. அப்படி கற்பூர ஆரத்தியில் ஜம்முன்னு அப்படி பரமேஸ்வரன் ரூபத்தில் பெரியவா வெளியே வராராம். இது வந்து திருவாளர் பரணிதரன் வந்து அவர்களுடைய எழுத்தால் சொல்லியிருக்கிறார். அந்த எழுத்தை நம்ம படிக்கும்போது நம்ம அப்படியே விஷுவலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அவர் என்ன அழகாக சொல்லியிருக்கார் அப்படின்னா, அப்படி அந்த கதவுகள் திறந்தன, அந்த கதவுகள் திறந்து அந்த பிம்பத்தில் ஒரு முகம் தெரிந்தது அப்படின்றப்பார். அழகாக அந்த கற்பூர ஆரத்தியோட பிம்பத்தில் அந்த முகம் தெரிந்தது வந்து அவருக்கு ஒரு நிமிஷம் வந்து அந்த பரமசிவனையே பார்த்த மாதிரி அவ்வளோ அழகான ஒரு பொலிவான ஒரு முகமாக இருந்தது அது அப்படின்னு சொல்கிறார் அந்த இடத்துல. அப்போது அவ்வளோ அழகாக பெரியவா அப்படி நடந்து வரலாம். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, பரணிதரனுக்கு அவருடைய மாலையை தான் முதல்ல வாங்கணும் அப்படின்னு இருக்கு. அப்படி வாங்கிட்டா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், பெரியவா நமக்கு அனுகிரகம் பண்ண போறா அப்படின்னு அர்த்தம். பரணிதரன் நிற்கிறார். அதாவது பெரியவா இங்கேருந்து வந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சுற்றி நிறைய பேர் இருக்கா. பரணிதரன் இங்கே நிற்கிறார். பெரியவா என்ன தெரியுமா பண்ணலாம், ஒன்றுமே பண்ணலையா. அங்கேருந்து நடந்து வரவர் இப்படி கையை நீட்டிகிட்டே வந்தாராம். அதை பரணிதரன் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். அதில் யானை தன் தும்பிக்கையை எப்படி இப்படி தூக்கி கொண்டே நிற்குமோ அது போல மகாபெரிவா வந்து இப்படி கையை வந்து இப்படி நீட்டிகிட்டே வந்தாளாம். வரிசையாக கையில் அத்தனை பேரும் பூ வச்சிருக்கா, பழம் வச்சிருக்கா, வில்வ மாலை வச்சிருக்கா, எல்லாம் வச்சிருக்கா. ஆனால் எதையுமே வாங்கலை. நேராக இப்படி கையை நீட்டிகிட்டே வந்து பரணிதரன் கிட்ட நேராக வந்து அவருடைய மாலையை வாங்கி கழுத்தில் போட்டுட்டார். பரணிதரன் மிரண்டு போய் கண் கலங்கி அழுதான். பெரியவா என்ன பெரியவா இது, நான் என்ன சொல்றது, நான் மனசுல நினைச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்காக ராத்திரி ஃபுல்லாக தூங்காம காத்துட்டு இருந்தியே, இந்த ஒரு க்ஷணத்துக்கு தானே காத்துட்டு இருந்தேன், இந்த ஒரு நொடி பெரியவா என் கையால் முதல்ல மாலை வாங்கணும் அப்படின்னு தானே காத்துட்டு இருந்த, அதை கூட நான் பண்ணலைன்னா அப்புறம் உன் பக்திக்கு வந்து நான் என்ன எனக்கு பரிசாக கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாராம். மிரண்டு போயிட்டாராம். அதாவது ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி, ஒரு சாதாரண அவர் நடமாடும் தெய்வம், அவர் பரமேஸ்வரனுடைய அம்சம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி அவருக்கு ஆன்சர் பண்ணாராம். அவர் உடனே சொன்னாராம், ரொம்ப சந்தோஷம் பெரியவா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த மாலையை பெரியவா கழுத்தில் போட்டார். போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷம், இதுக்கப்புறம் பல அவார்டுகள், பல விருதுகள், பல உனக்கு பொக்கிஷங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு காத்துட்டுருக்கு, தொடர்ந்து இந்த ஆன்மீக பணியில் நீ ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி பரணிதரனை வந்து பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி அமிச்சார். இந்த அற்புதத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது பக்தி நமக்கு வந்து உண்மையான பக்தி. பரணிதரன் நினச்சது அவருக்கு மட்டும்தானே தெரியும், யாருக்குமே தெரியாதுல்ல. அதே மாதிரி தான் நமக்கும் பெரியவாளை பக்தியோட நினப்போம், இருந்த இடத்துலேருந்து நினைக்கும். காஞ்சிபுரத்துக்கு போய் காஞ்சி மடத்தில் பார்த்து அதிஷ்டானத்தில் உட்காந்து தான் பெரியவாளை நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்த இடத்துலேருந்து பெரியவா நினைக்கும், பெரியவா காப்பாற்று பெரியவா, ப்ளீஸ் பெரியவா அப்படின்னு நினைக்கும். சத்தியமாக நடக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.